Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ராமர் கோவிலுடைய திறப்பு விழா ரொம்ப விமர்சையா போயிட்டு இருக்க நேரத்துல நீ என்னதான் உழைத்தாலும் <laughs> நீயும் சூத்திரம் தான், உன்னையெல்லாம் உள்ள விட மாட்டோம் அப்படின்னு இப்ப பிஜேபிக்குள்ள ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கு. சு.சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, மோடி எல்லாம் உள்ள விடாதீங்க.
தோழர்,
<laughs>
இதுக்கே யாராச்சும் காப்பி ரைட் வந்துட போறாங்க. சு.சுவாமி நாங்க மட்டும் தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாதுன்னு.
இல்ல, தமிழ்நாட்டுல அப்படிதானே செல்லமா கூப்பிடுவாங்க அவரை, பெருமையா வேற கூப்பிடுவாங்க இல்லையா?
அப்படியும் சொல்லலாம், இன்னும் வேற ஏதாச்சும் அவரை கொச்சைப்படுத்தும் விதமாக கூட சொல்லலாம். ஏன்னா அவரோட நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. இந்த பாஸ்ட்லயும் அப்படிதான் இருந்திருக்கு, இப்பவும் அவர் அப்படிதான் பேசியிருக்காரு.
ஏன்னா அவரு அப்படிதான் எல்லாரையும் பேசுவாரு. நம்ம சசிகலா அவர்கள் மேல 1008 விமர்சனங்கள் இருந்தாலும்
லிஸ்ட்ல எல்லாத்துலயும் பேசுவார்.
அவர் வந்து சசிகலா அவர்கள் நமக்கு அரசியல் ரீதியா விமர்சனங்கள் இருந்தாலும் அவ இவன் தானே பேசுவாரு.
ஆமாமா, அவர் வந்து தலையில பிறந்தவா, அவ என்ன வேணாலும் பேசலாம். நம்ம கால்ல பிறந்தவா, தொடையில பிறந்தவா, பூமியில பிறந்தவா, அதனால நம்ம எல்லாம் வந்து அப்படிதான் வந்து அவர் பேசிட்டு இருப்பார். கொழுப்பு
ராமர் கோவில் ரொம்ப கொழுப்பு.
கொழுப்பு கொழுப்பு கிடையாது, கொழுப்பு.
ராமர் கோவிலுடைய திறப்பு விழா ஜனவரி 22, ஜனவரி 14ல ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் நியாயா யாத்திரை, பாரத் நீதி யாத்திரை தொடங்குறாரு. முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி போன்ற இரண்டு தலைவர்கள் சொன்னாலே பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோவில் இந்த வார்த்தை தான் நினைவுக்கு வரும். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் நீங்க சேஃபா வீட்டுக்குள்ளே இருங்க, அப்படி ஒன்னும் ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு வர வேண்டாம் அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறதாக அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு கொந்தளிப்பு. அது எப்படி அவங்களுக்கு அவங்கள வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம் அப்படின்னு, வயது மூப்பு காரணமா வர வேணாம்னு சொல்லியிருக்கிறோம்னு இவங்க சமாளிக்கிறது. ஆயிரம் இருந்தாலும் அதை எப்படி இங்க நீங்க வந்து அப்ப மோடி தான் எல்லாமே அப்படின்னு காட்டுறதுக்காக தான் பண்றீங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்ப சு.சுவாமி வந்து வித்தியாசமா உன்னை கிளப்பி விட்டுருக்கிறாரு. பொண்டாட்டியை வச்சு வாழ தெரியாத உனக்கு எதுக்குடா ராமர் கோயில் உள்ள சிலையை தூக்கிட்டு வர அப்படின்லாம் கேட்கல, ஆனா வெளிப்படையாவே கேட்டிருக்கிறாரு.
இதே தோழர், அதாவது கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க. கிரே ஏரியான்னா அதை பத்தி ரொம்ப பேசவும் கூடாது, அதை பத்தி பேசாம இருக்கக்கூடாதுன்னு அதுதான் கிரே ஏரியா. ஆக்சுவலா இது வந்து ஒரு கிரே ஏரியா. நீங்க பாருங்க, நமக்கு மோடி அவர்கள் மீது அரசியல் ரீதியாக எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்கு. அவருடைய ஆட்சி சரியில்லை, அவருடைய நிர்வாகம் சரியில்லை, இந்தியாவுடைய பினான்ஸ், இந்தியாவுடைய ஃபோரெக்ஸ் ரிசர்வ்ஸ், பெட்ரோலிய விலைகளா இருக்கட்டும், வாழ்வாதார பிரச்சனைகள், மக்களுடைய லைவ்லிஹுட், அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்புறம் மத பிரச்சனைகள், சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு, மற்ற துறைகளில் இந்தியாவுடைய வளர்ச்சி, உலக நாடுகள் மத்தியில் வந்து இந்தியாவுடைய பார்வை, இந்தியாவுக்கு இருக்கும் நன்மதிப்பு, சொல்லிக்கிட்டே போலாம் தோழர். பல விஷயங்கள் இருக்கு. மாநிலங்களுக்கான உரிமை, மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல், இது போல இப்ப எல்லா விஷயத்திலையும் கலெக்டிவா தோத்துருக்காரு.
ம்.
தோத்தது மட்டும் இல்லாம நாட்டு மக்களையும் வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த சகோதரத்துவ பாசத்தையும் சகோதரத்துவத்தையும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிற அந்த விஷயத்தையே வந்து ஒரு கேள்விக்குள்ள ஆக்கிட்டாரு. சோசியல் இன்ஜினியரிங் வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நடத்தி காமிச்சிருக்காரு. இந்த 9 வருஷத்துல சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கட்டும், இல்ல கிராஸ் ரூட் லெவல்லையாக இருக்கட்டும், நமக்குள்ளேயே சக மனிதர்களை வந்து பல காரணங்களுக்காக வெறுப்பை வந்து விதைச்சிட்டாரு. நம்மள ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுக்க வச்சுட்டாரு. இப்போ ஒண்ணும் வேணாம், நீங்க அந்த பக்கம் இருக்கீங்க, நான் இந்த பக்கம் இருக்கேன். நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சின்ன சோசியல் இன்ஜினியரிங் பண்ணா போதும், ஒரு சின்ன டாபிக் போதும், நீங்க என்ன வந்து காலி பண்றதுக்கும் நான் உங்களை காலி பண்றதுக்கும் அந்த அளவுக்கு வந்து மக்கள் மனசுல வந்து வெறுப்பை வந்து விதைச்சு வச்சிருக்காரு தோழர்.
ம்.
அத்தகைய மோடியை நம்ம எதிர்க்கிறோம். ஓகே, that is fine. ஆனா சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பேசிய இந்த விஷயத்தில் நம்ம மோடியை அப்படி வெறுக்க முடியாது, வெறுக்கவும் கூடாது. இதுதான் கிரே ஏரியா. இவ்வளோ அட்டூழியங்களையும் இவ்வளோ கொடுமையும் செஞ்ச மோடியை நம்ம அன்கண்டிஷனலா எதிர்க்கிறோம் அரசியல் ரீதியா. ஆனா அவரோட பர்சனல் லைஃப்ல அவரோட ஒய்ஃப் அவரும் எதற்கு பிரிந்தார்கள், ஒருவேளை பிரிந்ததோட காரணம் என்ன, அதெல்லாம் அவர்களுக்கு தான் வெளிச்சம், அது நமக்கு தேவையும் கிடையாது. அதற்கும் ராமர் கோயிலை திறப்பு விழாக்கு வந்து அவர் வருவது இது ஒரு விமர்சன பொருளாக்குவதற்கு வந்து சம்பந்தமே கிடையாது. அப்போ சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த நாட்டோட பிரதமரையே வந்து இப்படிதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுதான் சனாதனம்.
இல்ல தோழர்,
இதே மோடி அவர்களை சுப்பிரமணிய சாமி தவிர்த்து வேற யாராச்சும் ஒரு குப்பனோ சுப்பனோ இது போல பேசி ஒண்ணு வேணா தோழர், இது போல வந்து ஒரு சிறுபான்மையினர் சமுதாயத்தை சார்ந்த யாரோ ஒரு ஜவாஹிருல்லாவோ இல்ல தமிழக அரசியல்ல இருக்கிற ஆளூர் ஷானவாசோ இது போன்ற நான் ஒரு நபர் பேசியிருந்தா இந்நேரத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க தோழர் சங்கிகள்?
அண்ணாமலை தோழர் அண்ணாமலையே பேசியிருந்தா அண்ணாமலை விட்டுருப்பாங்களா?
ஆமா, யார் பேசினாலும் விட்டுருக்க மாட்டாங்க. சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பேசினால் அவர்கள் கண்டு கொள்ள மாட்டார்கள். ஏன்னா சுப்பிரமணிய சுவாமி வந்து இதற்கு முன்னாடி என்ன பண்ணாரு, அவருடைய பதவி காலம் முடிந்து விட்டது. ராஜ்யசபா எம்பிக்கு 6 வருஷம் டென்யூர். அவங்க அந்த டென்யூர் முடிஞ்ச உடனே நாகரீக மனிதன் என்ன பண்ணணும், உனக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்கிறவன் உன்னோட எம்பி டியூரேஷன் முடிஞ்ச உடனே பெட்டி படிக்கல எடுத்து வெளியே வந்துடணும். அதுதான் அழகு.
ஆனா சுப்பிரமணிய சுவாமி என்ன பண்ணாரு, அந்த குவார்டர்ஸ்லயே வந்து தங்கிட்டு இருந்தாரு.
ம்.
அரசாங்கம் தந்த அத்தனை சலுகைகளையும் வந்து அவர் அனுபவித்துக் கொண்டு வந்தார். ஆனா ஒரு கட்டத்துல வந்து மோடியையும் அமித்ஷாவையும் மீது தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருந்தாரு. பிஜேபி அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருந்தாரு. இவங்களுக்கு பொருளாதாரமும் தெரியல, அது ஒண்ணுமே தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாரு. பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, அடிச்சு துரத்தி விட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏய் வெளியே போடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத வரைய துரத்தி விட்டாங்க.
ம்.
உன் தான் எம்பி இது டென்யூர் முடிஞ்சது இல்லையா, வெளியே போன்னு துரத்துறாங்க. துரத்திய உடனே சுப்பிரமணிய சுவாமி வந்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டார். அது வந்து நாட்டு மக்கள் வந்து மறந்துட்டாங்க, நான் ஞாபகம் வச்சிருக்கேன்.
ம்.
நீங்க வந்து குஜராத்ல ஹரேன் பாண்டியாவை பண்ணீங்களே, அந்த மாதிரிலாம் என்ன பண்ண முடியாதுடா, நான்லாம் பயங்கரமான ஆளு, நான்லாம் ரொம்ப ரக்கட் பாய்டா, நீங்க எல்லாம் சாக்லேட் பாய்ஸ்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டாரு. இப்ப கூட ட்விட்டர்ல அந்த ட்வீட் இருக்கு, நீங்க பாருங்க. நீங்க ஹரேன் பாண்டியாவை காலி பண்ண மாதிரி என்ன காலி பண்ணி முடியல நினைக்காதீங்கடா, நான் ரொம்ப மோசமானவன், நான் உங்களை மாதிரி நிறைய பேரை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு தோழர். ஹரேன் பாண்டியாவோட மர்டர் விஷயம் என்னங்கிறது வந்து ஊரறிஞ்ச ஒரு உண்மை. அதை பத்தி நம்ம பேசல விரும்பல. அது ஒரு கிரே ஏரியா. அது குஜராத் பாலிடிக்ஸ்க்கு மோடி அவர்கள் வந்து குஜராத் பாலிடிக்ஸ்ல எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு லீடரா எலிவேட் ஆனாரு என்பது வந்து ஹரேன் பாண்டியாவுடைய மர்டர் வந்து ஒரு டெம்ப்ளேட் ஷாட். அது ஆக்சுவலா அதை வந்து கொஞ்சம் நுண்ணரசியல் தெரிஞ்சவங்க அந்த மர்டரை பத்தி ரொம்ப டீட்டெயில்டா சொல்லுவாங்க. நம்ம மணி ஐயாலாம் அதை பத்தி எல்லாம் பேசியிருக்காரான்னா மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். நான் அறிந்த வரையில் பஞ்சமாபாதகத்தை இந்த நாடு அப்படின்னு வந்து பேசுறாரு இல்லையா, திமுகவோட ஒரு சின்ன சின்ன தவறையெல்லாம் வந்து பேசுற ஊடக நடுநிலையாளர்களுக்கு ஹெச்ஓடியான மணி ஐயா அவர்கள் ஹரேன் பாண்டியா பத்தியோ மோடி அவர்கள் எப்படி வந்து அந்த பொசிஷனுக்கு வந்து வந்தாருங்கிறத பத்தி ஒரு நாள் பேசியிருக்க வாய்ப்பில்லை. நம்மளும் வந்து ரொம்ப இன்டெப்தா பேச தேவையில்லை, ஏன்னா மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. Let them connect the dots. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கண்டிப்பா.
இது இந்த சனாதன திமிர் பேச்சு, இந்த சனாதன புத்தி, இந்த சனாதன அதிகாரம், இந்த சனாதன வன்மம், இதுதான் சுப்பிரமணிய சுவாமியின் பாதுகாப்பு வேலி. வேறு யாருக்கும் இந்த வேலி இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கோ எனக்கோ இந்த சனாதன வேலி கிடையாது. நம்மை பொறுத்தவரை சனாதனம் என்பது நம்மை ஒடுக்கும் ஒரு கருவி, நம்மை அடிமைத்தனமாக்கும் ஒரு சிஸ்டம். அதனாலதான் அதை நம்ம வந்து அதை தொடர்ந்து எதிர்க்கிறோம். ஆனா அவர்களுக்கு இது வந்து ஒரு வேலி, அவங்களுடைய கொள்ளையடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம். நீங்க கோயிலுக்குள்ள, கோயில் கருவறைக்குள்ள நாங்க மட்டும்தான் போவோம், நாங்க மட்டும்தான் இருப்போம் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், அது வந்து ஒரு லீகலைஸ்டு லூட். காரணம், கோவிலுக்குள்ள இருக்கிற அந்த நகைகள், கோவிலுக்கு வரும் அந்த உண்டியல் பணங்கள், இது எல்லாமே வந்து அவர்கள் மட்டுமே அதை எடுத்து அனுபவித்து கொண்டு இத்தனை வருஷமா இருக்காங்க. சோ அதுக்கு வந்து ஒரு பாடம் இவங்க கற்பிக்கிறாங்க. என்னன்னு, ஆகம விதி, ஆகமத்திலே சொல்லிருச்சு, ஆகம விதிப்படி நீங்க வரக்கூடாது, நீ வந்து அதற்கான லீகல் குவாலிபிகேஷனே இருந்தாலும் நீ வந்து உள்ள வரக்கூடாது. அதுக்கு ஒரே ஒரு தகுதி, பிறப்பால நீ வந்து சனாதன கோட்பாடுகளை நீ வந்து பிராமணனா இருக்கணும், அப்பதான் நீ வந்து உள்ள வர முடியும். இந்த பிராமண திமிர், இந்த பார்ப்பனியம், இந்த பார்ப்பனிய சிந்தனை தான் சுப்பிரமணிய சுவாமி அவர்களை இந்திய பிரதமர், நல்லதோ கெட்டதோ அவர் தான் நமக்கு பிரதமர். இந்த 10 வருஷமா அவர் தான் நமக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. பிடிக்குதோ பிடிக்கலையோ ராமர் கோவிலை வந்து நீங்க கட்டிட்டீங்க. உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பை சரியா கொடுத்தாங்களோ தவறா கொடுத்தாங்களோ தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இப்போ அதுல மக்கள் வந்து விரும்பினார்களோ விரும்பலையோ கோயிலை கட்டிட்டீங்க. இப்ப அதுக்கு திறப்பு விழா வந்து நடக்க போது மோடி அவர்கள் வராரு. வரும்போது இது போன்ற விமர்சனங்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது எதிரணியிலே இருந்தாலும் அவரும் வந்து இந்த சனாதன சிஸ்டத்தால பாதிக்கப்படுறவர் தான். என்னைய கேட்டா மோடியும் ஒரு சூத்திரன் தான். சுப்பிரமணிய சாமி பார்வையிலும் ஹிம்மத், அவர் பேர் என்ன, அசாம் சீஃப் மினிஸ்டர் ஹிம்மத் பிஸ்வாவா,
ஹிமந்த் பிஸ்வா.
அந்த பிஸ்வா பார்வையிலும் மோடி அவர்கள் ஒரு சூத்திரன் தான்.
அவர் ஹிமந்த் பிஸ்வா அப்படின்னாலே அவர் முன்னாள் காங்கிரஸ்ல இருந்தவர், காங்கிரஸ் முதல்வராக இருந்திருக்கிறாரு. இப்போ பிஜேபியில இடி அதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில இடிக்கு முன் இடிக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம் இல்லையா இன்னைக்கு இந்தியாவுல. அது மாதிரி
நான் நிம்மதியாக இடி ரைடு இல்லாமல் நான் நிம்மதியாக உறங்குகிறேன் என்று சொன்ன தாரக மந்திரத்தையே போட்டு உடைச்சிட்டாரு அவரு.
அவரோட வீட்டுல வந்து போட்டிருக்கிறாரு சூத்திரர்கள் அந்த அந்த வர்ணாசிரம இதை போட்டு, அது ஒரு சர்ச்சைக்குரிய பதிவாச்சு. இப்ப அவரையும் கணக்குல அந்த ஒரு இன்சிடென்ட், அதே மாதிரி இப்போ சுசுவாமியோட இன்சிடென்ட், இப்போ தமிழகத்துல ரீசெண்டா தென் மாவட்டங்கள்ல நடந்த வெள்ளத்தை பார்வையிட போறேன் அப்படின்னு வந்தாங்க இல்லையா நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க வந்து அவங்கதான் என்னமோ பிரதமர் அலுவலகமே மாதிரி
போக வேணாம்னு நினைச்சேன். அந்த பீஸ், அதாவது இந்த ஒரு மா மேதையை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், நீங்க பேச வச்சுட்டீங்க. நான் அந்த உண்டியல் போகும்போதே என் மைண்ட், நம்ம ஊருக்கும் ஒரு அம்மா வந்து உண்டியல்ல ஒரு உருட்டு உருட்டுனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. கரெக்டா பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டீங்க, கரெக்ட். இப்போ
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆக்சுவலி தமிழ்நாட்டுல திமுக கூட அந்த கேள்வியை வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முக்கியமான பாயிண்டா வச்சாங்க. நீங்க வந்திருக்கிறது ஆய்வு செய்யறதுக்கு வந்தீங்களா, ஆய்வு செஞ்சீங்களா, உங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் சொல்லிட்டு
எதை ஆய்வு செய்ய வந்தீர்கள், அதுக்கு பதில் சொல்லுங்க.
நீ வந்து வெள்ள பாதிப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்கு, உண்மையிலேயே இது பேரிடரா இல்லையா என்னன்றத ஆய்வு செஞ்சுட்டு தான் சொல்லுவேன். நீ தான் வந்து சொன்ன, நம்ம நீ சொல்லக்கூடாது, நீங்க தான் வந்தீங்க சொன்னீங்க.
சரிங்களா? சோ வந்து சொல்லிட்டு அவங்களே பிரைம் மினிஸ்டர் மாதிரி அவங்களுக்குள்ளேயே டிசிஷன், இது வந்து பேரிடர்லாம் இல்ல, இதுக்கெல்லாம் வந்து இவ்வளவு ஃபண்ட் ஒதுக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துலயே அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? இல்ல உங்க கொள்கை அடிப்படையில நீங்க பேசுறீங்களா அப்படின்னு திருமாவளவன் மட்டும்தான் அந்த கேள்வியை வந்து ரொம்ப சிறப்பா அந்த ஒரு ஒரு அந்த பாயிண்ட.
Actually I was waiting, நம்ம இன்டர்வியூக்காக I was waiting because I had some points. என்கிட்ட சில பாயிண்ட்ஸ் இருந்தது. என்னன்னா, ஒரு நேஷனல் டிசாஸ்டர் அப்படிங்கிற கேட்டகரைசேஷன் பண்றதுக்கு நிறைய நார்ம்ஸ் இருக்கு, நிறைய கிரைட்டீரியாஸ் இருக்கு, சில ப்ரீ ரிக்வெஸ்டட்ஸ் இருக்கு. இவ்வளோ டேமேஜஸ் இருக்கணும், குறைஞ்சது 2-3 மாநிலங்கள் வந்து பாதிப்புக்குள்ளா இருக்கணும். அதாவது பாதிப்போடைய மேக்னிடியூட பார்த்து தான் அது நேஷனல் டிசாஸ்டரா இல்ல என்னங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து நிறைய தொடர், அதுல வந்து நிறைய சாப்டர்ஸ் இருக்கு. நீங்க ஒரு சாப்டரை இன்னொரு சாப்டர் கூட வந்து சாப்டர் 4ஐயும் சாப்டர் 6ஐயும் நீங்க இன்டர்பிரேட் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம். அதுலயே நமக்கு மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் இருக்கு தோழர். நான் என்ன சொல்றேன்னா, இதற்கு முன்னாடி நாங்க நேஷனல் டிசாஸ்டர் சொன்னதே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அது அப்படி ஒரு சட்டத்தை வந்து நீங்க வச்சிருக்கீங்க?
ம்
இங்க 4 அல்லது 5 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க இதற்கு பூகம்பங்கள் வந்திருக்கு, வடகிழக்கு இந்தியாவில பூகம்பங்கள் வந்திருக்கு, குறிப்பா நேபாள் ஒட்டி வந்திருக்கு. நம்ம இந்தியா பெருசால பாதிக்கல. அங்க 1-2 மாவட்டம் தான், ஒரு மாவட்டம் அது போல அது மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட இடங்கள் தான் வந்து பாதிப்புகளாயிருக்கு. அதையும் வந்து இவங்க சொல்லல. இவங்க வந்து அது கூட ஒப்பிடுறாங்க, நாங்க எர்த்குவேக்ஸ் வந்தா கூட நாங்க கொடுக்கலன்னு. பட் இந்த ஃபிளட்டு நீங்க அந்த டைம் ஃப்ரேம் எடுத்துக்கோங்க, நவம்பர்ல இருந்து டிசம்பர், இப்ப டிசம்பர் முடிய போகுது, இந்த 2 மந்த்துக்குள்ள தொடர்ந்து, சரி டிசம்பர்னே கூட வச்சுக்கோங்க, சென்னை ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டது. டிசம்பர் 4-5 அந்த மாதிரி டைம்ல சென்னை பாதிக்கப்பட்டது. அதோட பாதிப்பு மீட்பு பணிகள்லாம் பார்த்தோம். அது முடியறதுக்குள்ளாரியே தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு மழை, அன்பிரடிக்டபிள் ரெயின் 95 சென்டிமீட்டர், அது வந்து ஒரு 4 அல்லது 5 மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு தோழர். ஸோ பாப்புலேஷன் வைஸ் நீங்க பார்க்கணும் தோழர். நீங்க பாப்புலேஷன் வைஸ் பாத்தீங்கன்னா சென்னையிலே 1.5 கோடி மக்கள், மீதி இருக்கிற அந்த 4 மாவட்டங்களையும் பாத்தீங்கன்னா 3 கோடி மக்கள்.
ம்
இதை நீங்க விகிதாச்சார அடிப்படையில நீங்க கணக்கிட்டீங்கன்னா இதை நீங்க வந்து it's a part of India. அதாவது தமிழ்நாட்டோட கோஸ்டல் ரீஜன் பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதாவது சவுத் இந்தியாவோட கோஸ்டல் ரீஜன்ஸ் பெருமளவு பாதிப்புக்கு ஆளாகிருக்கு. ஆந்திராலையும் உங்களுக்கு டேமேஜஸ் இருந்திருக்கு. நீங்க நல்லா பார்க்கணும். இந்த மிஷாங் புயல் வந்து கரை கொண்டது வந்து அங்க
ம் ஆமாமா.
இது ஏற்படுத்தியிருக்கு, சரிங்களா? அங்கேயே ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாரு. அதே போல இப்ப தமிழ்நாட்டிலையும் வந்து பாதிப்புகள் நடந்திருக்கு. இந்த செகண்டா அந்த புயலும் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்திருக்கு. நீங்க இதெல்லாம் கலெக்டிவா ஒரு காமன் பாயிண்ட்ல நீங்க கன்சிடர் செய்து நேஷனல் டிசாஸ்டர்னு கொடுப்பதற்கு பிஎம்ஓ ஆபீஸ்க்கு தான் அந்த ரைட்ஸ் இருக்கு.
நிர்மலா சீதாராமனுக்கு அந்த ரைட் கிடையாது. நிர்மலா சீதாராமன் வந்து ஜஸ்ட் பினான்ஸ் மினிஸ்டர். நீங்க கேபினெட் ரேங்க்ல இருக்கலாம், ஃபைன். பட் இதை வந்து கேட்டகரைஸ் பண்ணுவதற்கு பிஎம்ஓ, பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ் தான் அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அங்க இருக்கிற bureaucrat, principal secretary Mishra, JK Mishra, அவரு அதுக்கப்புறம் இருக்கிற மத்த கேபினெட் செக்ரட்டேரியட், இவங்க எல்லாம் தான் வந்து சொல்லணுமே தவிர அவங்க ஒரு நியூஸ் புல்லட்டின் கொடுக்கணும், அவங்க ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பிரஸ் மீட்ல கேட்கப்பட்ட ரேண்டம் ஸ்பான்டேனியஸ் கொஸ்டினுக்கு நீங்க இது போல ஆன்சர் கொடுப்பது உங்களுடைய கருத்து, அரசின் கருத்து கிடையாது. ஒரு விஷயத்தை ஆய்வு செய்யாமலே, எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து ஆய்வு செய்யாமலே நீங்க எப்படி அதற்கு முன்னாடி நீங்க சொல்லலாம்? இந்த கேள்வி நானும் வச்சிருந்தேன் தோழர், நம்மளோட இன்டர்வியூக்காக தான் ஜஸ்ட் வெயிட்டிங். ஏன்னா பிஎம்ஓ ஆபீஸ் சொல்லணும். இந்த அந்த அந்த புரோட்டோகாலை நீங்க எடுத்து பாருங்க. Finance minister has no role, it's purely the PMO's decision. அவங்க தான் வந்து இது நேஷனல் டிசாஸ்டரா இல்லையா அப்படிங்கிறத எக்ஸ்பர்ட் கமிட்டியோட ரிப்போர்ட்ஸ் வந்த பின்னாடி சொல்லுவாங்க. உங்களுக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டியோட ரிப்போர்ட் வந்ததா? இல்ல. கண்டிப்பா அதுக்கு டைம் எடுக்கும். Because they will assess step by step. Agriculture பாதிப்பு இருக்கா, இண்டஸ்ட்ரியல் பாதிப்பு இருக்கா, லைவ்லிஹுட் பாதிப்பு இருக்கா, இது எல்லாமே அவங்க அசஸ் பண்ணுவாங்க தோழர். எந்தெந்த ஏரியா, அந்த ஏரியால வந்து டேம்ஸ் எதனா இருக்கா, இல்ல அந்த ஏரியால வந்து வடிகால்கள்னால ஏதாவது பிரச்சனையா, மேன்மேட் டிசாஸ்டரா. ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, 2015 வந்து பாத்தீங்கன்னா இதே போலதான் கேட்டாங்க ஜெயலலிதா அவர்களும், தேசிய நேஷனல் டிசாஸ்டரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க ஆய்வு செஞ்சுட்டு இது மேன்மேட் டிசாஸ்டர், நேஷனல் டிசாஸ்டர் கிடையாது சொல்லி போயிட்டாங்க அவங்க. சிஏஜி வந்து அந்த வருஷம் வந்து இவ டேபிள் பண்ண விடல, அடுத்த வருஷம் டேபிள் பண்ண விட்டாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருந்தது, எலெக்ஷன்ல இது வந்து மிஸ்ஃபயர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டா தான் வந்து டேபிள் பண்ணாங்க. இதே போல இந்த விஷயம் டேபிள் ஆகவும் டைம் ஆகும். அதற்குள்ளாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது போன்ற பேசுவதெல்லாம் வந்து அவருடைய ஸ்கோப்ல இருந்து வெளியே வந்து பேசியிருக்காங்க. அவுட் ஆஃப் ஸ்கோப்னு சொல்லுவாங்க. நிர்மலா சீதாராமன் ஏதோ தமிழகத்திற்கும் அவருக்கும் அப்படியே ஏகபோக உரிமை இருப்பது போல வந்து பேசி போயிருக்காங்க. சரி, ஆய்வுக்கு வந்தீங்க, வந்தா அந்த வேலையை மட்டும் பாருங்க மேடம். எதுக்கு கோயில்களை போய் உண்டியல்ல காசு? அதாவது தோழர், she was against law. அவங்க வந்து பேசியது சட்டத்திற்கு எதிரானது. நீங்க ஒரு அமைச்சர், ஒரு கேபினெட் ரேங்க்ல இருக்கிற ஒரு அமைச்சர், சட்டம் என்ன? ஒரு அறநிலைத்துறை இருக்கு. அறநிலைத்துறைனா என்ன தோழர்? எனக்கு ஒண்ணும் புரியல. அறநிலைத்துறைனா திமுக கிடையாது, அரசு, அரசாங்கத்துக்கிட்ட it's a sovereign.
தமிழ்நாடு அரசு.
தமிழக அரசுக்கும் வந்து ஒரு சாவரின் ரைட்ஸ் இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க நடக்கிற விஷயங்களுக்கு they have sovereign rights. So உங்களுக்கு எப்படி இந்தியா ஃபுல்லா சாவரின் ரைட்ஸ் இருக்கோ, தமிழக அரசுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள சாவரின் ரைட்ஸ் இருக்கு. ஹிந்து சேரிட்டபிள் அந்த அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு, போர்ட்போலியோவே இருக்கு. ஹிந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தானே.
அவங்க வந்து அதுல சட்டத்தை ஏற்றி பணத்தை வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து ஆவணம் செய்யறாங்க. நீங்க போய் உண்டியல்ல போடுங்க, உண்டியல போடாதீங்க, தட்டுல போடுங்கிறீங்க. இது வந்து அகைன்ஸ்ட் லா. அப்ப தட்டு உண்டியல்ல போடும் போது என்ன சொல்ல வரீங்க? அப்ப அது குருக்களுக்கு போகும். குருக்கள் யாரு?
அவங்க
பெரும்பாலும் ஆமா அவங்க ஆளுதான். ஏன்னா இந்த அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் ஆகலாங்கிற திட்டத்துல அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டும் இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய கோயில்களுக்கு போக முடியல. சோ எல்லா குருக்களும் வந்து நிம்மி மாமியோட ரிலேட்டிவ்ஸா தான் இருப்பா. சோ உங்க சொந்தக்காரங்களுக்கு நீங்க வந்து விஷயங்களை வந்து ஃபேவரட்டிசம் பண்றீங்க. உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய அரசியல் பதவியை உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்கள் சார்ந்த உங்கள் சாதியை சார்ந்த மக்களுக்கும் வந்து ஃபேவரட்டா நீங்க பண்றதுக்கு you are against லா. இது சட்டத்திற்கு புறம்பான ஒரு கைடன்ஸ், ஒரு தவறான முன்னுதாரணம் இது. ஆக்சுவலா அவர்களை நீங்க என்ன சொல்லியிருக்கணும், உண்டியல்ல போடுங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். தட்டுல போடுன்னு சொன்னது வந்து தவறு. இதை வந்து ஒருவேளை யாரோ ஒரு திமுக அமைச்சர் இது போல சொல்லியிருந்தா இவங்க வந்து அதை வேற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா அங்க யார் சொன்னாங்க, யாருக்காக பேசினாங்கிறத பொறுத்து தான் வந்து இவங்க உருட்டுற உருட்டே இங்க சோசியல் மீடியாஸ்லாம். ஐயா மணி ஐயா எல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசுனதா எனக்கு தெரியல.
அதெல்லாம் எப்படி பேசுவாரு? அவா தானே
இல்ல அதான் தோழர், நான் இப்போ லேட்டஸ்டா வந்து அவர் வந்து டிஎம்கேக்கு அட்வைஸ் பண்ணுனா அந்த வாய் வந்து நான் ஸ்டாப்பா பேசுது. பிஜேபி பத்தி பேசணும், ஏடிஎம்கே பத்தி பேசணும், அந்த வாயை ஒரு ரெண்டு வார்த்தையோட நின்று அப்படியே சைலண்ட் ஆயிடுவாரு.
தோழர். இப்போ நிர்மலா சீதாராமன், சு.சுவாமி, ஹிமந்த் பிஸ்வா இவங்க எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறப்பவே பேரலா இன்னொரு ஏரியாவும் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த அமலாக்கத்துறையுடைய அட்ராசிட்டி. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ 139வது நிறுவன நாள், காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன நாள் நாக்பூர்ல வச்சு நடத்துறாங்க. அந்த நாக்பூர்ல வைக்கணும்ன்ற முடிவே வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு துணிச்சலா RSS தலைமை எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அங்கேயே ஒரு மெசேஜ சொல்றாரு.
இந்தியா தான் தோழர் இருக்கு.
சோ அப்போ சொன்னாரு, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்த மாதிரி இன்னைக்கு பிஜேபி இந்திய மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, ஏஜென்சிஸை வச்சு இவங்க டார்கெட் பண்றாங்க. அது மாதிரி இப்போ அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கை, சேலத்துல ஒரு 2 விவசாயிகளுடைய சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு பிஜேபி கட்சிக்காரங்க பின்னாடியில இருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் அமலாக்கத்துறை அதுல அடிபடுது, கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. மதுரையில பிடிபட்ட ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ள இருக்கிறதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இதை குறிச்சு நீங்க என்ன தோழர் நினைக்கிறீங்க?
செய்தியை பார்த்தேன். It's too early to break up. அதாவது அந்த விஷயங்களை வந்து சொல்றது வந்து ஏன்னா இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வரல, ரொம்ப டூ ஏர்லி. சில இன்ஃபர்மேஷனை நம்ம அதை வந்து அதை ரொம்ப ரிலையபிள் சோர்சஸும் கிடையாது. அதை பத்தி நம்ம பேசினா வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் சில இடி அதிகாரி, ஸ்டேட் லெவல் இடி அதிகாரிகள் வந்து சிக்குவார்கள் என்று வந்து நிறைய கேசியங்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. ஏன்னா ஒருத்த மாட்டினா அது வந்து ஈஸியா அந்த நெட்வொர்க்கே ட்ராப் பண்ணிடலாம். அவர் கடந்த 2-3 வருஷமா யார் யார்ட்டெல்லாம் போன்ல பேசினாரு, வந்ததுல இருந்து அவர் யாருக்கு மெயில் அனுப்புனாரு, என்ன டிரான்சாக்சன்ஸ் நடந்ததுன்னு அதுல ஈஸியா இப்போ வந்து இந்த டிஜிட்டல் ஏரால வந்து அதெல்லாம் பிடிக்கலாம். ஸோ இன்னும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் போனதாகவும் அந்த லிஸ்ட்டை வந்து ரொம்ப சீக்கிரட்டா ரொம்ப டிலிஜென்டாவும் அதாவது மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் சில அதிகாரிகள் வந்து நீங்க பார்க்கலாம். அண்ட் ராஜஸ்தான்லயும் வந்து தொடர்ந்து இதே போல நடந்திருக்கு டிட்டோ அங்கேயும் வந்து. ஆனா என்ன ஒரு பெரிய செட்பேக்னா ராஜஸ்தான்ல ஆட்சி மாற்றம் வந்துருச்சு.
ஆமா, அப்பதான் இழுத்து மூடிருப்பாங்க இந்நேரம்.
கொஞ்சம் சுணக்கம் அங்க வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா வந்துரும். ஏன்னா ஆட்சி மாறிட்டாலே வந்து அவங்க அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. பட் தமிழ்நாட்டுல அந்த டெவலப்மெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. Because ஒரு அங்கித் திவாரியோட இவர்கள் நிறுத்த போவதில்லை. பல அங்கித் திவாரிகள், பல ஆர்.கே. சுரேஷ்கள், பல அர்ஜுன் சம்பத்துகள், பல இது போன்ற அமர் பிரசாத் ரெட்டிகள் இதோட பின்னணியில் இருப்பாங்க என்பதை வந்து நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. Not only politicians but also bureaucrats, top level bureaucrats.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.